3:30 மணிக்கு முடிக்கும்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.
காட்டுங்க காட்டுங்க. இது என்னடா இது?
நம்ம பார்க்குறீங்களா?
சுற்றி அடைச்சி விட்டது.
இங்கே தேதி 11/1/2025. வலை இறக்கி போட்டு வந்தோம் கடலில். வலை பிடிக்கலான்னு சொல்லிட்டு போகலான்னு போனோம். பார், பனி ஃபுல்லாக மூடு பனியாக பேஞ்சிட்ருக்கு ஃபுல்லாக. காஷ்மீரில் கூட இப்படி ஒரு குளிர் இருக்காது.
ஐயோ,
ஐஸ் கட்டியாட்டம் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. வெளியில் பக்கத்தில் இருக்கிற ஆளே தெரிய மாட்டேங்குது. இது நைட்டில் எடுக்கிறேன், அது பகலில் எடுக்கிற வீடியோ அதில் ஜாயின் பண்ணிக்கிறோம்.
இதெல்லாம் ஒன்றுங்க பழனியில் இப்படி தான் இருக்குது. கோட்டைனா காலப்புறா எங்கிட்டு போய் போய் 5 நிமிஷத்தில் போயிடுது.
ஆ. வணக்கம் நண்பா. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது நம்ம பக்ரைன்லேருந்து நம்ம நடந்து வரும்போது பார்த்தது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கடலில் வந்து நம்ம வந்து வலை பிடிக்கிறது இப்போ ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஓடிட்டு இருக்கிறது காட்சியை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் சரியான பனி இப்போ. ஆனால் நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு அவ்வளோ பனி பெஞ்சிட்டு இருக்குது. சரி, ஓகே, நாங்கள் வலை கிட்ட வந்துருச்சு. வலையை பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு நாங்கள் திரும்பி ரிட்டன் வரும்போது அந்த வீடியோவும் ஆட் பண்ணுறோம். வலை பிடிக்கிற வீடியோ போட முடியாது, ஆனால் 2 பேர் தான் இருக்கோம். வலை பிடிக்கிறதுனால போட முடியாது. இப்போ வலையை பிடிச்சிட்டோம். வலையை பிடிச்சிட்டு நாங்கள் கரையை ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி கடலில் ஒன்றும் கிடையாது, மீனே கிடைக்கல. ஒரு மீன் தான் கிடச்சிச்சு, இந்த வஞ்சிர மீன். அது இப்போ நாங்கள் ஐஸ் பாக்ஸில் வச்சுருக்கோம், எடுத்து காட்ட முடியல. இப்போ கரையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம். கரை ஏன்னா கரை கிட்ட வந்துருச்சு, அது வரைக்கும் தெரியவே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு கிட்ட நெருக்கி காட்டிக்கிறோம். கேமரா சரியில்லை, ஃபோனில் எடுக்கிறதுனால கேமரா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும். கரை கிட்ட வந்துருச்சு, அவ்வளோ பனி பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஆமாம் நண்பா, சரியான கஷ்டம்தான் நண்பா. குளிரில் வந்து இருக்க முடியல, சரியான குளிர். இன்றைக்கி கொஞ்சம் காற்று கம்மி, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக ஓடுற மாதிரி இருக்குது. மற்ற நாள்லாம் இப்படி கிடைக்காது. கடலில் காற்று ரஃப்பாக இருந்தால் ரொம்ப கஷ்டம்.